அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குறது சொட்டு நீர் பாசனம் தான். இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். இந்த சொட்டு நீர் பாசனம் பாருங்கள், அழகாக வெ வெளிநாட்டு வீடியோ தான். தக்காளி கணக்கு வாட்டர் can ரெண்டு லிட்டர் கேனில் அழகாக தண்ணியை ரொப்பி அதில் மூணு சொட்டு நீர் பாசனத்துக்குள்ள கருவியை இன்சர்ட் பண்ணி அதுலேயும் தண்ணி சொட்டு சொட்டாக வடிகிறாப்புல வச்சுருக்காங்க அந்த தக்காளி செடிக்கு. இது மாதிரி இருந்துச்சுன்னா தக்காளி செடி சீக்கிரம் காயாது. பொதுவாக நம்மலாம் தக்காளி செடி வைக்கணும்னா வயலை உழுதுருவோம். உளுந்து வரவில் உழுது போட்டு அதில் லைட்டாக தண்ணி விட்டு நம்ம ஊனுவோம். அதில் பில்லு மண்டிரும், எடுக்க எடுக்க அல்பு போட்டு சில பேர் விட்டுருவாங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், அழகாக சொட்டு நீர் பாசனம் ரெண்டு லிட்டர் கேனில் தண்ணியை ஃபுல் பண்ணி அழகாக சொட்டு சொட்டாக வடிகிறாப்புல வச்சுருக்காங்க பாருங்கள். இதனால தக்காளி அதிகம் வந்து நல்லா வேர் ஓடி எப்பயுமே தண்ணி சொட்டு சொட்டுன்னு இருக்கிற நல்லா காய் காய்ச்சி அந்த இடமே வந்து சூப்பராக இருக்கும். அவங்க செயல் எல்லாமே ஒவ்வொன்றும் சூப்பராக விசித்திரமாக இருக்குது. இந்த செயலை உங்களுக்கு பிடிச்சா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.